ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் எளிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் திரு தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கல மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ரிஷிபத்திலே சந்திரன் இருந்தால் அந்த ராசியிலே பிறந்தவர்களுக்கு அந்த சந்திரன் எந்த விதமான பலன்களை அது ஏற்படுத்தும் அப்படின்னா, சிறந்த பண்பாளனாக இருப்பான், அறிவாளி அறிவாளியாக இருப்பான், சிறந்த திறமைசாலியாக இருப்பான், முகம் தேஜஸுடன் காணப்படுவான், எப்போது இன்ப முகம் மலர்ச்சியோடு இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதாவது மூக்கின் இடது பக்கமோ வலது பக்கமோ அல்லது வாயின் அருகிலோ ஒரு மச்சம் இந்த ஜாதகனுக்கு உண்டு. அதே போல் முகம் வந்து கொஞ்சம் அக அகலமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதை அதே போல் அதே போல் இந்த ஜாதகனுக்கு சளி இருமல் சம்பந்தப்பட்ட நோய் கூடவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா வாதம், பித்தம், ஸ்லேத்தமம் மனுஷனுக்கு வரக்கூடிய நோய்கள் இந்த மூணு தான். இந்த மூணுதில் ஸ்லேத்தமம் சம்பந்தப்பட்ட நோய் காரகன் யாருன்னா அது சந்திரன் தான். அப்போது உடம்பு கோல்டாக இருக்குது, அடிக்கடி சளி பிடிக்குது, இருமல் வருது அப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரர் இந்த ரிஷபத்திலே சந்திரன் இருந்தால் இது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குழந்தை பாக்கியம் என்ற விஷயத்திலே ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் அதிகம் இருக்க வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் முதலில் ஆண் குழந்தை பிறக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் என்ன ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடியவராக இருக்கவும் அதிக வாய்ப்புகள் உண்டு. பசிக்கு தாங்க மாட்டான். உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே, சாப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே வேலை வேலைக்கு சாப்பிடணும், இல்லைன்னா தாங்க மாட்டான், அதனால் பிரச்சனை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் முற்பகுதியிலே கஷ்டப்பட்டு வாழ்க்கையை காய் நகர்த்துவதாக இருந்தாலும் ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் போய்கிட்டு இருக்கோம். பின்னாடி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே இந்த ரிஷபராசிக்காரங்க சந்தோஷமான வாழ்க்கை, பொருளாதாரத்தோடு நல்ல சகல வசதி வாய்ப்புகளோடு வாழக்கூடிய ஒரு நிலைமை இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் எதிரிகள் என்பது இந்த ஜாதகனுக்கு கிடையாது. ஏன்னா எவரையும் வெல்லக்கூடிய சக்தி இந்த ஜாதகனுக்கு உண்டு. அதே போல் முகம் தேஜசுடன் இருப்பதால் எவரானாலும் ஆண் என்றாலும் சரி பெண் என்றாலும் சரி இவருக்கு வசியமாகக்கூடியவர்களாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏன்னா அது சுக்கிரனுடைய வீடு, அதனால் சொல்கிறேன். அதே போல் வாழ்க்கையில் என்னென்ன சுகபோகங்களை அனுபவிக்க வேண்டுமோ ஒரு மனுஷனாக பிறந்தா அத்தனை சுகபோகங்களையும் அனுபவித்து வாழ்க்கையை நல்ல முறையிலே கொண்டு செல்லக்கூடிய ஆற்றலும் திறமையும் இந்த ரிஷபரா ரிஷபத்திலே சந்திரன் உள்ளவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். உள்ளம் மகிழ்ந்தருளும் இடமத்தில் இருக்க உற்பவித்தோன் குணம் கிருபையுடன் நல்ல ரூபன் தெல்லிய நாசியின் முகத்தின் பக்கத்தில் மறுவான் தியாகவான் தொடைவருமல் பருத்தினவாம் உள்ளனவாம் பிள்ளைகள் தாம் முந்தியுள்ளான் பெண் பெறுவான் பொறுமை பெரும்பசியன் இரு சொல்லன் பின்பு சந்தோஷிப்பான் கள்ளவிழி யார்க்கியான் நல்லவனுக்கு நல்லவனுக்கு நல்லவன் கண்டிடு மத்திய வயதோன் சௌக்கியமான் பாக்கியவான் அப்படின்னு இந்த பாடல் வரியில் மிக சிறப்பாக கூறியிருக்கிறது. நமது முன்னோர்கள் நல்ல தெளிவோடு தான் நமது குருமார்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். வணக்கம்.